وسلم بن صبحي بن فخرج منشور السعاده وجد بغامنا امر البلاد رضي الله عنها فطحان غروس شمس السعاده

பெழுத சறவுள்ள பட்சிகள் காமாசத்துன்ன பரந்தவंना தஸக்கத மினல் ஹவா ஆமாசத்துன்ன பரந்தவர்ன தமர்வி ஜனாஹைஹி ஆமீனா உடையட படியில் இருந்த தெத் சவகள கொண்டு கலாம் வத்தி ஆமீனா ஆமீனா உடையட பள்ளை ਮੰங்க ததகி கொடுக்கு முஸ்ரிஅ ததகல் பின்ன வேதтила கி ஃபராபஹல் மகா மா அப்ப தஸவ வேதனை அனுபவப்படு லைலத்துல் இஸ்ரே

ദുആയൽ ഖുറാനിൽ ദുആയക്ക് ബോമ്പൽ അൽഹംദുലില്ലാ നമ്മളെ ആ റേറ്റ് തന്നു ഇൻഷാ അള്ളാഹ് ബി സാജും ബി മീൻ സ്വാബി ബന്ദാ